கொண்டவனே என்னை மறந்தேன் முன்னை காண்கையிலே பன்னீர் காவடிகள் எடுத்து வந்தோம் எங்கள் பாவங்கள் எல்லாம் கரையுதப்பா சென்னி மலையின் ஆண்டவனே உனை தஞ்சம் அடைந்தேன் பாதத்திலே வேலும் மயிலும் துணை வந்திடுமே சிவபாலனின் அருளும் உடன் வறுமே குருவாய் வருவாய் கருணை பொழிவாய் முகமாறும் நீ வருவாய் அவயம் தரும் கந்தனின் ஆறு முகம் பறிவாய் வருமே அருள் தந்திடுமே சந்தன மணமும் வரும் காற்றினிலே மைந்தனின் அழகினிலே பார்த்து மகிழ்ந்தேனே கண்களிலே அவன் பாதமும் பணிந்தேன் பக்தியிலே முகாவுன் பதத்தை துதிர்த்தே உதிக்கின்ற வேதம் மகத்தான